வணக்கம் அனைவருக்கும். Welcome to Be Proud Mommies. மற்றும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மார்கழி முப்பது நாட்களும் நாம் ஆண்டாள் நமக்காக அருளிய திருப்பாவையை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் ஏன் அடுத்து வரும் திருப்பாவை பாடல் தொகுப்புகளை பார்க்கவிருக்கிறோம். திருப்பாவை பாடல் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல் வன சங்கங்கள் போய்பாடு உடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளலேர் எம்பாவாய். பாடலுக்கான விளக்கம். நோன்பிற்கு தேவையான அனைத்தையும் கண்ணனிடம் வேண்டி கேட்டுக்கொள்ளும்படி அமைந்த பாடல் இது. அடியவர்களிடம் மிகுந்த ஆர்வம் உள்ளவனே, நீலமணி போல நீல நிறமேனியவனே, ஆளிலை மேல் பள்ளி கொண்டிருப்பவனே, மார்கழி நோன்பை பெரியவர்கள் கொண்டாடினார்கள். அதை அனுசரித்து இப்போது நாங்களும் மார்கழி நோன்பை கொண்டாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நோன்பிற்காக தேவையானவைகள் அனைத்தையும் நாங்கள் கேட்டால் உலகத்தில் உள்ள தீயவர்கள் எல்லாம் நடுங்கும்படியாக ஒலிக்கின்ற பால் பால் போன்ற நிறம் கொண்ட உன்னுடைய ஸ்ரீ பாஞ்சஜன்யம் எம் சங்கை போன்ற சங்குகள் வேண்டும். அகன்று மிகவும் பெரிதாக இருக்கும் பறைகள் வேண்டும். உன் புகழ் பாடும் பாடகர்கள் வேண்டும். அழகிய மங்கள தீபங்கள் வேண்டும். நாங்கள் எல்லாம் உன் அடியார்கள் என்பதை விளக்கும் கொடிகளும் வேண்டும். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தலோர் எம்பாவாய். பாடலுக்கான விளக்கம். நோன்பை நோற்ற நாங்கள் சன்மானம் பெற்று மகிழுமாறு அருள் புரிய வேண்டும் என வேண்டும் பாடல் இது. ஆம், அடிபணியாதவர்களை வெல்கின்ற குணங்களை உடைய கோவிந்தா, உன்னை பாடி உன்னிடம் நாங்கள் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பின்னும் நாங்கள் பெறும் சன்மானம் என்ன தெரியுமா? உலகத்தில் உள்ளோர் புகழும்படியாக கையில் அணியும் ஆபரணங்கள், தோளில் அணியும் பரணங்கள், காதில் அணியும் தோடு, காதை மேலும் அலங்காரம் செய்யும் ஆபரணங்கள், காலில் அணியும் ஆபரணங்கள் என்று சொல்லப்படும் பல வகையான ஆபரணங்கள் அணிவோம். ஆடைகளையும் நாங்கள் அணிவோம். இவையெல்லாம் பத்தாது என்று பால் சோறு மறையும்படியாக நெய்யை ஊற்றி அது முழங்கையில் வழியும்படியாக உண்டு நீயும் நாங்களுமாக கூடி இருந்து குளிர வேண்டும். இதுதான் இந்த பாடலின் ஒரு அற்புதமான விளக்கம்.
திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடைவோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா, நீ தாராய் பறையலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான அர்த்தம், பசுக்களை மேய்த்து அதன் பின்னால் காட்டுக்குச் சென்று அங்கு அனைவரும் ஒன்று கூடி உணவு உண்ணும் இயல்பு உடையவர்கள் நாங்கள். ஆம், அறிவு குறைந்திருக்கும் எங்கள் இடையர் குலத்தில் நீ வந்து பிறந்தாய். உன்னை எங்களுள் ஒருவராக பெற்ற பெரும் புண்ணியத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, நமக்குள் உண்டான உறவை உன்னாலோ எங்களாலோ ஒழிக்க முடியாது. நீ இல்லாமல் எங்களால் இருக்கவும் முடியாது. அறியாத பிள்ளைகளான நாங்கள் அறியாமையாலும் உன்மேல் கொண்ட அன்பினாலும் உன்னை சிறிய பெரியர்களால் அழைத்ததை குறித்து நீ எங்கள் மேல் கோபம் கொள்ளாதே. இறைவா, எங்கள் நிலையறிந்து நாங்கள் வேண்டியதை கொடுத்தருள வேண்டும். ஆம், இந்த பாடலின் அற்புதமான விளக்கம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றமோ யாவும் உனக்கே நாமாச் செய்வோம், மற்றை நங்காமங்கள் மாற்றலோ எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம், அழகான வைகறை பொழுதில் மிக சீக்கிரமாக எல்லோரும் எழுந்து வந்து உன்னை வணங்கி உன் தங்கத் தாமரை போன்ற திருவடிகளை போற்றும் காரணத்தை நீ கேட்டருள வேண்டும். பசுக்களை மேய்த்து அதிலிருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு உண்டு உயிர் வாழும் எங்கள் குலத்தில் நீ பிறந்தாய். அதனால் நாங்கள் செய்யும் தொண்டுகளை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. உன்னிடமிருந்து விரும்பியவற்றை பெற்றவுடன் உன்னை விட்டு விலக நாங்கள் இங்கு வரவில்லை. கோவிந்தா, எத்தனை பிறவி எடுத்தாலும் ஏழேழு பிறவியிலும் உனக்கு உற்றார் உறவினராகவே நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே அடிமை செய்பவராக நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இதை உணர்ந்து எங்களின் மற்ற ஆசைகளை நீக்கி எங்களுக்கு அருள வேண்டும் கண்ணா. திருப்பாவை பாசுரம் முப்பது. இதுதான் திருப்பாவை பாடல்களின் கடைசி பாடலாகும். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். இந்த அழகான கடைசி பாடலின் விளக்கம், அதாவது திருப்பாற்கடலை கடைந்த மாதவனாம் கேசவனாம் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை அழகான பெண்கள் எல்லாம் சென்று மனமுருக வேண்டி அவனது அருளை பெற்றனர். அதே போல வில்லிபுத்தூரில் அதாவது அவதரித்த பெரியாழ்வாரின் செல்ல மகளான ஆண்டாள் நாச்சியார் நல்கிய இந்த முப்பது பாவை பாடல்களையும் பாடி வருபவர்கள் சிவந்த கண்களையும் அழகு பொருந்திய முகத்தையும் நீண்ட தோளினையும் உடைய திருமாலின் அருள் பெற்று இந்த பிறவி மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியையும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள். இதுதான் இந்த கடைசி பாடலின் அர்த்தம். நன்றி. கடந்த முப்பது நாட்களாக இந்த பாடல்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தமைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி. இணைந்திருங்கள் என்றென்றும்.